எனக்கு காய்ச்சல் அதிகமாக அடிக்குது, வாயெல்லாம் கசக்குது, எந்த பொருளையுமே சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்றீங்களா? அப்பனா அவங்களாம் அந்த துவரம்பருப்பு துவையில சாதத்துல பிசைஞ்சு இது மாதிரி சாப்பிட்டு பாருங்க. உண்மையாலுமே இது சாப்பிட்றதுக்கு சூப்பரா இருக்கும். அட ஆமாங்க, நிறைய பேருக்கு சளி பிடிச்சிக்கின்னு காய்ச்சல் அதிகமாக அடிக்கும் போது வாயெல்லாம் கசக்கும், எந்த ஒரு பொருளையுமே சாப்பிடவே பிடிக்காது. இது மாதிரி டைம்ல எங்க அக்கா எனக்கு துவரம்பருப்புல ஒரு துவையல் செஞ்சு தருவாங்க. அது சாப்பிட்றதுக்கு உண்மையாலுமே டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். இப்போ நானும் இந்த துவரம்பருப்பு துவையலை எப்படி செஞ்சு சாப்பிடணும்னு சொல்லிட்டு எங்க பசங்களுக்கு சொல்லி தரலாமேன்னு சொல்லிட்டு வழக்கம் போல நானும் எங்க பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேன். இதுக்கு முதல்ல அடுப்புல வானலை வச்சு தேவையான அளவுக்கு துவரம் பருப்பை கொட்டிடணும். இந்த துவரம் பருப்பு கூடவே கொஞ்சோண்டு காஞ்ச மிளகா, கொஞ்சோண்டு பூண்டு, இதையெல்லாம் போட்டு நல்லா பொன்னிறமா வறுத்து எடுத்துக்கினேன். அதை இது மாதிரி ஒரு மிக்சி ஜார்ல கொட்டி கூடவே நாலு துண்டு தேங்காவையும் போட்டு நல்லா மிக்சியில அரைக்க ஆரம்பிச்சேன். இதை இது மாதிரி அரைக்கும் போது கொஞ்சமா புளி தண்ணியை தெளிச்சு தெளிச்சு அரைங்க, அப்பதான் டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். நானும் எப்படியோ ஒரு வழியா கஷ்டப்பட்டு ரெடி பண்ணிட்டேன் அந்த துவரம் பருப்பு துவையல. அப்படி ரெடி பண்ண துவையல் கூட கொஞ்சோண்டு சாதத்தை எங்க வீட்டுல இருந்து எடுத்துன்னு வந்து அது கூட நல்லா பிசைய ஆரம்பிச்சேன். என்ன ப்ரோ துவையல்னாக்கா சாதத்து கூட தொட்டுன்னு தானே சாப்பிடுவாங்க, நீ என்ன ப்ரோ சாதத்து கூடயே பிசைஞ்சு தர எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டானுவா. ஏ இந்த துவையல தொட்டுன்னு சாப்பிட்றதோட இது மாதிரி சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்டாக்கா உண்மையாலுமே டேஸ்ட் வேற லெவல்ல இருக்கும். வேணும்னா இந்தாங்கடா நீங்க கூட சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கடான்னு சொல்லிட்டு நானும் ஒரு உருண்டையை பிடிச்சி எங்க பசங்களுக்கு ஆளுக்கு ஒன்னா தர ஆரம்பிச்சிட்டேன். அவனுங்களும் ஒருத்த ஒருத்தவனா சாப்பிட்டு பார்த்துட்டு உண்மையாலுமே சூப்பராகுது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டானுவா. ஏ பசங்களா, இதுக்கப்புறம் காய்ச்சல் அடிச்சு வாய் கசப்பு ஏற்பட்டுச்சுனாக்கா இது மாதிரி துவரம்பருப்பு துவையல செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. உண்மையாலுமே இதோடைய டேஸ்ட்ல உங்களுக்கு வாய் கசப்பே தெரியாது. நீங்க யாரெல்லாம் அந்த துவரம்பருப்பு துவையல இது மாதிரி சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். இது மாதிரி நானும் எங்க பசங்களும் வச்சிருந்த ஒரு தட்டு சாதத்தை நல்லா நக்கி சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம் வீட்டுக்கு.